வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனதருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Swaraj eight double five F E tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்தரன விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Swaraj eight double five F E tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலு மாடலுங்க. மூணு ஓனர்கள் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வராஜ் எயிட் டபுள் ஃபைவ் டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ரெண்டு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் டயரு பேக் டயரெல்லாம் பார்த்துக்குங்க, தெளிவான பட்டனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெவியான டாப்புங்க. அதே மாதிரி பெட்டுக்கு இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த Swaraj eight double five tractor தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இது போன்ற டிராக்டர் மற்றும் டிராக்டர் சார்ந்த விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் வாங்கறதுக்கும் விற்கிறதுக்கும் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. வண்டி பார்த்திங்கன்னா இன்ஜினு, கீரு, கிரவுண்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் தான் மெயின்டெனன்ஸில் இருந்துருக்குதுங்க. வாங்குகிற விவசாயிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படி பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் எலுமாத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த Swaraj eight double five tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய டிராக்டர் கரெக்டாக தான் இருக்குதுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் பிளாக் பெயிண்டெல்லாம் தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணுறோம் பார்த்துக்குங்க. இன்ஜின் பிளாக் பெயிண்ட் கூட பார்த்தீங்கன்னா பேடாக கிடையாதுங்க. பக்கமான மெயின்டெனன்ஸில் வண்டி இருந்துட்டு இருந்தனால பிடிஓ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரோட்டாவேட்டர், அஞ்சு கொத்து, ஒம்பது கொத்து டெய்லர் எல்லாமே இந்த வண்டி கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய ஸ்வராஜ் எயிட் எல் ஃபைவ் டிராக்டருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் தான் இருந்துட்டு இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் எயிட் எல் ஃபைவ் டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, விவசாயிகளே, மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.